ராஜபாளையம் எனக்கு மிகவும் பிடித்ததற்கு மிக முக்கியமான காரணம், இங்கேதான் முதலாளித்துவ மனப்பான்மை இல்லாத முதலாளிகள் இருக்கிறார்கள். ஏன்னா முதலாளிகள் என்று வந்துவிட்டால் ஒரு ஆணவமும் அகந்தையும் திமிரும் தெனாவட்டும் கொழுப்பும் வந்துவிடும். ஏனென்றால் பணம் படுத்துகிற பாடு. ஆனால் ராஜபாளையம் வித்தியாசமான நகரமாக இருக்கிறது. இங்கே பெருந்தனக்காரர்கள் இருக்கிறார்கள், ஆனால் பெருந்தன்மையோடு இருக்கிறார்கள். இந்த மூன்று காரணங்களால் எனக்கு ராஜபாளையத்தை நிரம்பவே பிடிக்கும். அலங்காரம் வேறு, அழகு வேறு. பெரிய சீரியல் செட்டெல்லாம் போட்டு கவர்ச்சிகரமான ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு பேச தெரியாத பேச்சாளர்களை எல்லாம் அழைத்து, அது எப்படி பேச தெரியாதவன் பேச்சாளனாக இருப்பான் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் அது தமிழ்நாட்டினுடைய தலைவிதி. அரசியல்வாதிகளை அழைத்து அவர்கள் நேரத்துக்கு வராமல் அலங்கார மேடைகள் அதிகமாகி கொண்டிருக்கிற ஒரு தமிழக அமைப்பிலே அருமையான அழகான மேடை. அலங்காரம் என்பது கலைந்துவிடும், அழகு கலையாது. அலங்காரம் என்பது இயல்பானதல்ல, அழகு இயல்பானது. அதனால் தயவு செய்து இனிமேல் பியூட்டி பார்லர் என்கிற வார்த்தையை சொல்லாதீர்கள். அது பியூட்டி பார்லர் கிடையாது, மேக்கப் பார்லர். பியூட்டி என்பது, அழகு என்பது சரீரம் சம்பந்தப்பட்டது என்றே பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்க அழகா இருக்கானேங்கிறாங்க. பார்க்க அழகா இருக்கிறவனெல்லாம் மனசில் அழகா இருக்கானான்னு பார்க்கணும்.
சென்னையிலே மிகப்பெரிய வெள்ளம் வந்ததே, கோடிக்கணக்கிலே சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களில் முக்கியமானவர்கள் யாராவது அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கு வந்தார்களா என்றால் இல்லை. அவர்களெல்லாம் பார்ப்பதற்கு அழகானவர்கள், ஆனால் மனசால் அழகானவர்கள் அல்ல. இது அலங்கார மேடை அல்ல, மனசால் அழகாக இருந்தவரை வாழ்த்துகிற ஒரு அழகு மேடை. மனசுல அழகா இருக்கணும். எங்கேயாவது மனசை அழகுபடுத்துறதுக்கு பார்லர் இருக்கா? உணவு, hair style, bleaching, brush, eyeliner, இது பெண்களுக்கு வந்து விட்டது என்பதனால் இப்பொழுது ஆண்களுக்கும் வந்து விட்டது. இந்த மேடையில் நான் பெருமைமிகு பீமராஜா அவர்களை பற்றி பேசுகிற போது நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி இதுதான். நீங்கள் பார்ப்பதற்கு என்னை போல அழகாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மனசால் அழகானவர்களாக இருங்கள். பீமராஜா அவர்கள் பார்ப்பதற்கும் அழகானவர், மனசாலும் அழகானவர். அதனால இது ஒரு அழகான மேடை, அலங்கார மேடை அல்ல.